நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் jersey யில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லா குவாலிட்டியான மாடு. மாடு வந்து ரெண்டாவது ஈத்து தான். அதிக கறவைத்திறன் வாய்ந்த மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடு எங்கே இருக்குது, கறவைத்திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க, நேரில் வந்து பார்த்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். நல்லா குவாலிட்டியான மாடுங்க. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்குதுங்க மாடு. இந்த மாடு எங்கே இருக்குதுன்னா selam மாவட்டம் ஆத்தூரை அடுத்து தலைவாசல் என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி மடிக்கூச்சல்லாத மாடு, 4 காம்பு நல்லா சீராக இருக்குது. மடி செட்டு அருமையாக எடுக்குங்க. இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மாடு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல பெருவட்டான மாடுங்க, நல்ல சைனிங்காக இருக்குதுங்க. ஃபேக்டெல்லாம் தரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க இந்த மாட்டுக்கு சொல்லியிருக்காங்க. டாப் குவாலிட்டியான jersey ன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பாச்சா குணம் இல்லாத மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா குவாலிட்டியான மாடு, டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ரெண்டாம் மீத்து தான், 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணு பிறகு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட்.